நண்பா, எனக்காக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ நான் ஸ்டார்டிங் ஸ்டேஜஸ்ல யூடியூப் ஆரம்பிக்கும் போது நான் என்ன கண்டென்ட் போடலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும்போது என்னோட ஃபேமிலி, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே புதிய கண்டென்ட்டாக போடுடா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் நான் ஒரு விஷயத்துல ரொம்ப உறுதியாக இருந்தேன். புதிய கண்டென்ட் போடுறோம் அப்படிங்கிறத தாண்டி நம்மளுக்கு என்ன வரும், நம்மளுக்கு என்ன தெரியும் அப்படிங்கிற விஷயத்த போடணும் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருந்தேன். ஸோ எனக்கு தெரிஞ்சது எல்லாமே கபடி தான். ஸோ கபடி கபடி கபடி, ஸோ அது மட்டும் தான் எனக்கு தெரியும். அதை பற்றி தான் எனக்கு ஓரளவு ஐடியா இருந்துச்சு. ஸோ அப்போ நம்ம கபடி YouTube Channel ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி YouTube Channel ஆரம்பிச்சாச்சு. ஸோ ஆனால் இன்னொரு பெரிய பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, PKL அப்படிங்கிற ஒரு டோர்னமெண்ட் மட்டும் தான் நம்ம தமிழ் ஆடியன்ஸ் நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது PKL நடந்து முடிகிற வரைக்கும் இந்த கேப்ல தான் ஒரு கபடி சேனலோட growth வந்து இருக்கு, ஓகேங்களா? ஸோ அந்த பர்டிகுலர் டைம்ல தான் ஒரு கபடி சேனல் வந்து growth வந்து அடையும். ஸோ அதிக வியூஸ் வரதா இருக்கட்டும், அதிக லைக்ஸ் வரதா இருக்கட்டும், ஸோ ஒரு ட்ரெண்டிங்ல இருக்கும் அப்படிங்கிற மாதிரியே வச்சுக்கோங்களேன். அதை தாண்டி கபடி சேனல்ஸ்க்கு வந்து பெருசாக எந்த ஒரு ஹைப்பும் இருக்காது. நம்ம வந்து அதை உடைக்கணும்டா, எனி டைம் நம்மளோட ஆடியன்ஸுக்கு வந்து அந்த கபடி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ஃபீல் பண்ண வைக்கணும். கபடி அப்படிங்கிற ஒரு சிந்தனை அவங்க மைண்டுக்குள்ள ஓடிட்டே இருக்கணும். கபடி அப்படிங்கிற ஒரு வைப்பை வந்து அவங்க உணர்ந்துகிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த YouTube Channel அந்த தடையை உடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த YouTube Channel ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு கபடி அப்டேட்ஸா இருக்கட்டும், எந்த ஒரு கபடி ஃபேக்டா இருக்கட்டும், எந்த ஒரு கபடி ப்ரெடிக்ஷன் என்னோட ஒப்பீனியனா இருக்கட்டும், எல்லாத்தையும் வீடியோ போட்டு எனி டைம் நம்ம ஆடியன்ஸாக கபடியை சிந்திக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காக இந்த சேனலை இன்னைக்கு வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிட்டு இருக்கேன். நான் வந்து ரொம்பவே அதிர்ஷ்டசாலியாக பார்க்குறேன். ஏன் தெரியுமா? ஏன்னா இந்த காலத்துல ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் YouTube Channel ஆரம்பிச்சு ஒன் கே சப்ஸ்கிரைபர் அடிக்கவே நிறைய பேர் கஷ்டப்பட்டிருக்காங்க. ஆனா என்னோட கபடி சேனல் வந்து ரொம்ப குறுகிய நாட்களே ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருந்திருக்கு. இப்போதான் சேனல் ஆரம்பிச்சு என்ன கொஞ்ச நாட்கள்ல ஃபோர் கே சப்ஸ்கிரைபர்ஸ் வரைக்கும் அடிக்க போறேன். ஆனா இது வந்து பத்தாது. நீங்க பாக்குற எல்லாருக்கும் இன்னொரு கபடி ரசிகர்களுக்கு வந்து இதை வந்து ஷேர் பண்ணுங்க. எல்லாரும் சேர்ந்து ஒரு ஃபேமிலியா மாறலாம். நான் இந்த சேனல் ஆரம்பிக்கிறது, இந்த சேனலை வந்து இதை விட பல மடங்கு growth பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கும் தமிழ்நாட்டில் வந்து அவ்வளோ கபடி டோர்னமெண்ட்ஸ் நடக்குது. ஊருக்கு ஊர் விட்டு பல டோர்னமெண்ட்ஸ் வந்து நடக்குது. அந்த அளவுக்கு எல்லாரும் கபடியை கொண்டாடுறாங்க. அதை தாண்டி தமிழ்நாட்டில் நிறைய திறமை வாய்ந்த இளம் வீரர்கள் வந்து இருக்கிறாங்க. அவங்க எப்படி நான் PKL play பண்றது, எப்படி இந்தியன் டீமுக்காக ப்ளே பண்றது, எப்படி தமிழ்நாட்டு டீமுக்காக ப்ளே பண்றது, இந்த மாதிரி பல கேள்விகள் வந்து அவங்களோட மனசுல வந்து இருக்கும். அவங்க வந்து டைரக்டா PKL play பண்றதுக்கு PKLல வந்து பல டீம்ஸ் வந்து இப்போதைக்கு தமிழ்நாட்டிலேயே பல ட்ரையல்ஸ், ஓப்பன் ட்ரையல்ஸ் வந்து வைக்கிறாங்க. ஸோ நான் அந்த மாதிரி அப்டேட் பண்ணும்போது அவங்க அதை தெரிஞ்சுக்கிட்டு அங்கே போய் ட்ரையல்ஸ் அட்டன் பண்ணி செலக்ட் ஆனாங்க அப்படின்னா அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஸோ அதுக்காகவும் நிறைய நிறைய டோர்னமெண்ட்ஸ் நடக்குது. இந்த மாதிரி டோர்னமெண்ட்ஸ் நடக்குது. நம்மளோட கபடி ஆடியன்ஸ் எல்லாருக்கும் ஒரு கபடி விருந்து கிடைக்கணும். இந்த மாதிரி பல டோர்னமெண்ட்ஸ் நம்மளோட கபடி ஆடியன்ஸ், தமிழ் கபடி ஆடியன்ஸுக்கு தெரியாமே நடந்து போகுது. So sub junior national games பாய்ஸுக்காக இருக்கட்டும், கேர்ள்ஸுக்காக இருக்கட்டும், ஜூனியர் வேர்ல்டு கப் பாய்ஸுக்காக இருக்கட்டும், கேர்ள்ஸுக்காக இருக்கட்டும், வேர்ல்டு கப்பாக இருக்கட்டும், ஏஷியன் கேம்ஸாக இருக்கட்டும், இல்லைனா யுவா கபடி சீரீஸாக இருக்கட்டும், கேலோ இந்தியாவாக இருக்கட்டும், செவன்டீன்த் சீனியர் நேஷனல் கேம்ஸாக இருக்கட்டும், பல கபடி டோர்னமெண்ட்ஸ் நடக்குது. இது யாருமே நம்ம இந்த டோர்னமெண்ட் எதுவுமே நம்ம ஆடியன்ஸுக்கு வந்து தெரியாது. ஸோ அதை தெரியப்படுத்துறதுக்காகவும் தான் நான் இந்த சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு வரைக்கும் நம்ம தமிழ்நாடு வீரர்களுக்கு தகுதியான வேலைகளோ தகுதியான வாய்ப்புகளோ எங்கேயும் கிடைச்சதில்லை. நம்ம சுதாகரனுக்கு இந்தியன் ப்ரிப்பரேஷன் கேம்ப்ல வாய்ப்பு கிடைக்கல. அஜித் குமார் அண்ணன் தமிழ்நாட்டோட நம்பர் ஒன் ரைடர், அவருக்கு கிடைக்கல.
அஜித் குமார் அண்ணனுக்கு இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் ஒரு கவர்மெண்ட் வேலை இல்லை. அதெல்லாம் தாண்டி thirty third sub junior national girls கேம்ல வந்து நம்ம தமிழ்நாடு கேர்ள்ஸ் போயிருக்காங்க, ஏமாத்தி வெளியே அனுப்பலாம். அம்பையர் வந்து ஒன் சைடடா ஆப்போசிட் டீமுக்கு மட்டும்தான் பண்ணலாம். இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து நம்மளோட சேனல்ல வந்து நான் ரெகுலரா வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் நம்ம சேனல்ல வந்து நான் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். ஓகேங்களா நண்பா? ஸோ நீங்க வந்து கபடிக்கு சப்போர்ட் பண்ணணும், ஸோ கபடியை பத்தி இன்னும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சீங்கன்னா, ஏன்னா நான் வந்து என்னோட சேனல்ஸ்ல ப்ரோ கபடி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தாண்டி seventy senior national games, thirty third sub junior national games, boys girls junior world cup, boys girls Yuva Kabaddi series, இந்த மாதிரி பல டோர்னமெண்ட்ஸோட அப்டேட்ஸை வந்து நான் ஃபாஸ்ட்டாக அப்டேட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஓகேங்களா? ஸோ அதே போல் நான் இன்னைக்கும் பல கபடி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு அவங்களோட வீடியோஸ் எல்லாமே பார்க்குறேன். ஸோ அவங்களோட ஒப்பீனியன் என்ன, ஸோ அவங்க சொல்றது கரெக்டான விஷயமா, ஸோ அவங்க சொல்கிற பாயிண்ட்ஸ் எல்லாத்தையுமே கூர்ந்து கவனிப்பேன். ஏன்னா என்னோட கபடி நாலேஜையும் நான் இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். ஸோ இந்த கபடி YouTube Channel ஆரம்பிச்சதுனால நான் பல பல கபடி இன்ஃபர்மேஷன்ஸை தினந்தோறும் அறிஞ்சிக்கிட்டே இருக்கேன். ஸோ அதை வந்து உங்களுக்கு வீடியோ மூலமாக தெரிவிச்சுக்கிட்டே தான் இருக்கேன்.